அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் உடலில் உருவாகும் அதிக வெப்பம் அவர்களுடைய சிறுநீரகங்களின் இயக்க ஆற்றலை குறைத்து அதனுடைய பராமரிப்பில் உள்ள கர்ப்பப்பை மற்றும் சினைப்பையில் எவ்விதம் மாதவிடாய் பிரச்சினைகள் உள்ளிட்ட பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்பதை சென்ற பதிவிலே புரிந்து கொண்டோம். அதற்குரிய இயற்கை தீர்வாக பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய உணவு முறை மற்றும் வாழ்வியல் முறை மாற்றங்கள் பற்றி இப்பதிவிலே நாம் விளங்கிக் கொள்ளலாம். பெண்களை பொறுத்தவரை தினமும் தலைக்கு குளிப்பதென்பது அவர்களின் உடலின் வெப்பத்தை குறைக்க உதவும் ஒரு மிக முக்கிய மற்றும் எளிய செயல்முறையாகும். முடியை உலர்த்த நேரமில்லை என்பதுதான் தலைக்கு குளிக்காமல் இருப்பதற்கு பெண்கள் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு காரணம். காலையில் நேரமில்லை என்றால் மாலை குளித்து கொள்ளலாம். அதே போல தினமும் தலைக்கு குளித்தால் முடி கொட்டிவிடும் என்பதும் ஒரு அறியாமையின் அடிப்படையிலான சந்தேகமே. தினம் தினம் உடல் குளிர்ந்து உடல் வெப்பமானது நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டாலே சிறுநீரகங்களின் ஆற்றல் மேலோங்கி இன்னும் முடியானது உறுதியாகவே வளரும் என்பதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தலைமுடி உதிர்தலை தடுக்க ஏதேனும் ஊட்டச்சத்து குறைபாடுகள் உள்ளிட்ட இதர காரணங்கள் இருக்கின்றதா என்று ஒரு இயற்கை மருத்துவரிடம் ஆலோசனை செய்து உதவி பெற்றுக் கொள்ளலாம். தினமும் தலைக்கு குளிக்க முடியாவிட்டாலும் கூட குறைந்தபட்சம் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது தலைக்கு குளிப்பதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பெண்கள் அவர்களின் நீர் உட்கொள்ளல்களை சரியான முறையில் அமைத்து கொள்ள வேண்டும். இது மிக மிக முக்கியமானதாகும். முக்கியமாக பெண் குழந்தைகளை அவர்களின் நீர் உட்கொள்ளல்கள் குறித்து பெற்றோர்கள் மிக மிக கவனமாக கவனித்து வர வேண்டும். பொதுவாகவே அனைவருமே சிறுநீர் கழித்துவிட்டு வந்த பின்னர் கண்டிப்பாக சிறிதளவு தண்ணீர் குடிப்பதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். சிறுநீர் பையிலே இருக்கக்கூடிய அதனுடைய சுருங்கி விரியும் தன்மையை நல்ல முறையில் பராமரிக்கக்கூடிய ஒரு வலிமைமிக்க பழக்கமாக இது அமையும். அடுத்ததாக மாதுளை, தர்பூசணி, கிர்ணி பழம், பன்னீர் திராட்சை போன்ற நீர்ச்சத்தும் இனிப்பு சுவையும் நிறைந்த பழங்களுக்கு பெண்கள் எப்போதும் முன்னுரிமை தர வேண்டும். இப்பழங்களில் ஏதேனும் ஒன்றை கண்டிப்பாக தினம் தினம் சாப்பிட வேண்டும். முக்கியமாக மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள் தினம் ஒரு மாதுளம்பழம் சாப்பிடுவது மிக மிக நல்ல பலன்களை அவர்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதேபோல காய்கறிகளை பொறுத்தவரை பூசணிக்காய், சுரைக்காய், புடலங்காய், வாழைத்தண்டு, பீர்க்கங்காய், முள்ளங்கி போன்ற நீர்ச்சத்து அதிகமுள்ள காய்கறிகளை அதிகமாக சாப்பிட பழக வேண்டும். அசைவம் சாப்பிடுபவர்கள் சிக்கன் தவிர்த்து மட்டன் நெஞ்செலும்பு சூப், ஆட்டுக்கால் சூப் போன்றவைகளை வாரம் 2 அல்லது 3 நாட்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதில் உள்ள கொழுப்பு சத்துக்கள் உடல் உஷ்ணத்தை குறைக்கும் மிக முக்கிய காரணியாகும். மற்றபடி விருப்பத்தை பொறுத்து கடல் உணவுகளை மசாலா, குறிப்பாக புளிப்பு சுவை குறைத்து சாப்பிட்டுக் கொள்ளலாம்.
பொதுவாகவே கொழுப்புச்சத்து உணவுகள் உடல் எடையை அதிகரிக்கும் என்று கருதி பெரும்பாலான பெண்கள் கொழுப்புச்சத்து உணவுகளை தவிர்ப்பதுண்டு. ஆனால் நல்ல முறையில் ஜீரணத்திற்கு உள்ளாகும் கொழுப்புச்சத்து நம்முடைய உடல் உஷ்ணத்தை குறைக்கும் ஒரு மிக முக்கிய அம்சம் என்பதை பெண்கள் உட்பட அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கருப்பு உளுந்து கஞ்சி, மூங்கில் அரிசி கஞ்சி, பருத்தி பால் போன்றவைகளை வாரம் 2 முறைகள் மாலை நேர பானமாக குடித்து கொள்ளலாம். போதுமான ஊட்டச்சத்துக்கள் இல்லாத நிலையிலும் கூட நம்முடைய உடல் உஷ்ணத்திற்கு உள்ளாகும். இது போன்ற எளிமையான ஊட்டச்சத்து உணவுகள் பெண்களுக்கு நல்ல முறையில் உதவ முடியும். அடுத்ததாக அதிகபட்சம் இரவு 9:30 மணிக்கெல்லாம் அனைத்து வேலைகளை முடித்துவிட்டு டிவி, மொபைல் என அனைத்துக்கும் ஓய்வு கொடுத்துவிட்டு நாம் உறங்கச் சென்று விட வேண்டும். இரவு 9 மணிக்கு மேல் நேரம் கடக்க கடக்க நாம் உடல் மன அசைவு நிலையில் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய உடலின் உள்நிலை வெப்பம் உயர்ந்து கொண்டே வரும் என்பதை அனைவருமே, முக்கியமாக மாதவிடாய் தொந்தரவுகளால் அவதிப்படக்கூடிய பெண்கள் அனைவருமே நினைவில் கொண்டிருக்க வேண்டும். அடுத்ததாக கர்ப்பப்பை சம்பந்தமான தொந்தரவுகளை பொறுத்தவரை பெரும்பாலும் பெண்களுக்கு அது மன ரீதியில் அதிக அழுத்தம் தரக்கூடியதாகவே அமையும். எனவே அது போன்ற தருணங்களில் ஓய்வு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். குறிப்பாக மாதவிடாய் நாட்களில் உதிரப்போக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சமயம் குறைந்தபட்சம் 2 நாட்களாவது பரிபூர்ணமாக உடல் மற்றும் மன அளவில் ஓய்வை மேற்கொள்வது அவர்களுக்கு மிக நல்ல முறையில் உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக பெண்களின் உடைகளை பொறுத்தவரை ஜீன்ஸ் உள்ளிட்ட மிகவும் இறுக்கமான உடைகள், காட்டன் கலக்காத உடைகள் போன்றவற்றை அணிவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இடுப்புக்கு கீழ் உள்ள நம்முடைய உடலின் பகுதிகளில் சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பையின் சக்தி ஓடும் பாதைகள் இருப்பதால் இறுக்கமான உடைகள் கண்டிப்பாக அதனுடைய சக்தி ஓட்டங்களில் தடைகளை ஏற்படுத்தும் என்பதை பெண்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்து கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையும் ஒரு மிக முக்கிய அம்சம் உடலில் சேரும் காற்று கழிவுகளாகும். அதிகமான காற்று நீரோடு சேரும்போது அது காற்று குமிழ்களை உண்டாக்கி நீரின் ஓட்டத்தில் மாறுபாடுகளை உண்டாக்கும். இந்த காற்று கழிவுகளானது பெரும்பாலும் முறையற்ற ஜீரணத்தின் மூலமாகவே நம்முடைய உடலில் உருவாகிறது என்பதை பெண்கள் உட்பட அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சரியான பசி உணர்வு இல்லாத போது சாப்பிடுவது, பசி உணர்வு ஏற்பட்டும் சாப்பிடாமல் இருப்பது, உணவுகளை பேசிக்கொண்டும் டிவி பார்த்து கொண்டும் வேகமாக சாப்பிடுவது போன்ற பழக்கங்களை மாற்றிக்கொள்வது என்பது காற்று கழிவுகளற்ற ஜீரணத்தை உறுதி செய்து கர்ப்பப்பையின் ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பதாக அமையும். இதுபோல நமது உடல் உஷ்ணத்தை குறைக்கும் அனைத்து விதமான பழக்கங்களையும் நாம் கடைபிடிக்க தொடங்க வேண்டும். முக்கியமாக பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகம் வர ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த நவீன சூழல்களில் நாம் மேற்சொன்ன வாழ்வியல் மற்றும் உணவு முறை மாற்றங்களை சரியாக கடைபிடித்து கொண்டும், தேவைப்பட்டால் acupuncture உள்ளிட்ட இயற்கை மருத்துவ சேவைகளை எடுத்துக்கொண்டும் வந்தாலே பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் இயற்கையான முறையில் நல்ல தீர்வு கிடைக்கும்.